நிலக்கோட்டையில் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு திமுக நிர்வாகிகள் மலரஞ்சலி செலுத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் திமுக முன்னாள் தலைவருமான கலைஞர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி நிலக்கோட்டை திமுக நகர கழக செயலாளர் ஜோசப் கோவில் பிள்ளை கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நிலக்கோட்டை பேரூராட்சி துணைத் தலைவர் SP Murugesan, வழக்கறிஞர் சரண்யா மற்றும் நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள், ஒன்றிய சார்பு அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பேரூராட்சி கவுன்சிலர்கள், கிளை கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முத்தமிழறிஞர்
இந்த ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம், இந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! கலைஞர் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே! வாழ்கவே! டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே!
வெல்க வெல்க வெல்க!
திமுக கழகம் வாழ்கவே!
கழகம் வெல்க!
டாக்டர் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர்.
வாழ்க! வாழ்க! வாழ்க!